அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸௌமு ஜுன்னத்துன். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஷஃபீல் முஜ்ரிமீன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை அடிப்பெறலாமல் அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நம்மவர்கள் அனைவரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாக்கருணை சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பானவர்களே, ஒரு புனிதமான மாதத்தை நாம் அடைந்து அந்த மாதத்தினுடைய முதல் ஜும்ஆ வெள்ளிக்கிழமை பிரார்த்தனையின் பொழுதில் நாமெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். பொதுவாகவே வருடம் முழுவதும் நாம் படிக்காத பத்திரிகைகள் அல்ல, அதே போன்று நாம் பார்க்காத வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற மெசேஜ்கள் அல்ல, அதற்கென்று தனி நேரத்தை ஒதுக்குவதல்ல. எப்பமெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் படிக்கிறது, பார்க்கிறது, மெசேஜ் பண்றது, இதெல்லாம் நாம் பதினோரு மாதங்கள் கழிந்து விட்டது. இந்த மாதத்துல குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் நாம் ஓதக்கூடிய படிக்கக்கூடிய அந்த குர்ஆன் இருக்கின்றது மிகவும் புண்ணியத்தை தரக்கூடியது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை பாடங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் இந்த மாதத்தில் இந்த குர்ஆன் இறங்கப்பட்டதே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது என்று அறிவதற்கும் இந்த மாதம் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை ஓதி, அதுவும் அர்த்தத்துடன் ஓதி பயன்பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நமக்கு விளக்கம் கிடைப்பது மட்டுமல்ல, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு வார்த்தையாக இருந்தாலும் நாம் ஓதினால் அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், ஒரு அலிஃப் லாம் மீம் என்ற வார்த்தைக்கே முப்பது நன்மை. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு கணக்குப்படி நாம் ஓதினால் அதில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறதோ அத்தனை எழுத்துக்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நன்மையை தந்து கொண்டே இருக்கின்றான். அன்பானவர்களே, இந்த மாதம் இருக்கிறதே இறைவன் மூன்று விதமாக பிரித்திருக்கிறான் என்று நபி அவர்களுடைய வாயிலாக நாம் பார்க்கலாம். அவ்வலுஹு ரஹ்மத்துன் வ அவுசத்துஹு மக்ஃபிரத்துன் வ ஆஹிருஹு இத்துக்கும் மினன்னார். முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்து. ரஹ்மத்துனா என்ன? இறைவனுடைய கிருபை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இறைவனுடைய கிருபை இருக்கிறதுனாலதான் மனிதன் செய்யக்கூடிய பாவத்தை எல்லாம் அப்பப்ப மன்னிச்சு வ யர்சுகுஹும் வ யுஆஃபீஹிம், அவங்கள மன்னிச்சு அல்லாஹ் ரிஸ்க்கு கொடுக்கறான். இறைவனுடைய கிருபைக்கு என்ன அடையாளம்? வெளிரங்கமா நான் பேசிட்டு போயிடலாம், என் உள்ரங்கமான அழுக்கு ரப்புக்கு தெரியும். வலவு யுஆகிதுல்லாஹு அன்னாஸ பிதுல்மிஹிம் மா தரக்க அலைஹா மின் தாபத்தின் ஃபில் அர்த். அல்லாஹ் சொல்றான், மனிதன் தவறு செய்வதற்கு மட்டும் நான் உடனடியாக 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 தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா பூமியில ஒருத்தனும் இருக்க மாட்டான். அப்ப அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து மறைத்து பரிசுத்தவானவனாக இங்கே வாழ வைப்பது கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிருபை. அப்ப இது இந்த மாதத்தில் தெரிவதற்கான காரணம் என்ன? இர்ஹமு மன்ஃபில் அர்தி இர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் ஸமா. எப்படி அல்லாஹ் உங்கள் மீது கிருபையுடன் இரக்கத்துடன் இருக்கின்றானோ அதே போன்று நீங்கள் பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கத்தோடு கிருபையோடு இருங்கள், வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு கிருபை காட்டுவான். அப்ப அல்லாஹ்வுடைய கிருபை பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு அற்புதமான விஷயங்கள். சரிங்க, பூமியில உள்ளவங்களுக்கு யாருக்கு கிருபை புரியணும்?
யார்கிட்ட இரக்கமா நடக்கணும், யார்கிட்ட ரஹமத்தோடு நடக்கணும், இதன் மூலமாக என்ன பிரதிபலன் என்று பார்த்தால், புகாரியிலே ஒரு சம்பவம் வருகிறது. நாமெல்லாம் பிரபலியமாக கேட்டு மறந்து சொன்னால் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முதல்ல ஒரு மனிதன் இரக்கத்தோடு இருக்கிறதுக்கு தகுதியானவங்க யார் தெரியும்? முதல்ல பெற்றோர்கள். அவங்கள் மீது இரக்கம் கிருபையோடு இருக்கணும். ரெண்டாவது சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்கிட்ட என்ன செய்யக்கூடாது? கிடுக்குப்பிடியா இருக்கக்கூடாது, இரக்கத்தோடு இருக்கணும். மூணாவது யார் தெரியுமா? தனக்கு கீழே வேலை பார்க்கிறவங்க. இந்த மூணு பேர் இயக்கம் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசியம். ஒண்ணு நம்மளை பெற்றவங்க, ரெண்டாவது அவங்க மூலமா வந்த சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்கன்னா எப்படி தெரியுமா? ரெண்டு விதமா சொந்தம் இருக்கு. உறவு ரீதியான இரத்த ரீதியான சொந்தம் மட்டும் இருபத்தி எட்டு வகை இருக்கு. ரத்த ரத்த ரீதியான சொந்தம் எத்தனை? இருபத்தெட்டு வகை இருக்கு. அதே போன்று ஆஹ் திருமண பந்தம் பன்னிரண்டு வகை இருக்கின்றது. ரத்த ரீதியான சொந்தம் என்ன? வாப்பா, உம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா. அதே மாதிரி அவங்க கூட பிறந்தவங்க பெரியம்மா, சச்சா, சாச்சி, பெரியப்பா, ராதா, ராதி, நன்னா, நன்னி, பேரன், பேத்தி, இப்படின்னு பார்த்தா இருபத்தெட்டு உறவுகள் இருக்கிறது. அதே மாதிரி திருமண உறவுகள் எத்தனை? கணவனோ அல்லது மனைவி, மனைவியுடைய தாய் தந்தை, மாமா மாமி. அதே மாதிரி அவங்க கூட பிறந்தவங்க, மனைவியோட பிறந்தவங்க நாத்தனா நாத்தனாரு, அது மாதிரி சின்ன மாமனாரு சின்ன மாமியாரு, சின்ன சச்சா பெரிய சச்சா, இப்படியே ஒரு பன்னிரண்டு விதமான உறவுகள் இருக்கிறது. அப்போ புகாரியுடைய ஹதீஸ்ல அந்த சம்பவத்தை நம்ம பார்த்தோம்னா மூணு விதமான நபர்கள் மீது உலகத்துல நம்ம எப்படி இருக்கிறோம்? நல்லா நோன்பு வைக்கிறோம், நல்லா சக்காத்து கொடுக்கிறோம், நல்லா ஹஜ்ஜு செய்யறோம். ஆனா ரப்புல் ஆலமீன் நான் செய்யற தப்பெல்லாம் மன்னிச்சு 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 எனக்கு நிறைய தாரான. ஆனா என் சொந்த விஷயத்துல நான் எப்படி இருக்கிறேன், சொந்தக்காரங்க விஷயத்துல நான் எப்படி இருக்கிறேன்? புகாரியில் நீங்க பார்க்கலாம், நபி அவர்கள் சொன்னார்கள், பனி இஸ்ரவேல் காலகட்டத்தில் மூன்று நபர்கள் மலையோரமாக நடந்து சென்றார்கள். மழை வந்து விட்டது. மலையோரமா போனாங்க, மழை வந்து விட்டது. ஒதுங்குவதற்காக ஒரு குகைக்குள்ள போயிட்டாங்க. அவங்களுடைய யோகம் ஒரு பாறை வந்து அடைத்து விட்டது. ஒரு பாறை என்ன செஞ்சிருச்சு? அடைச்சிருச்சு. இப்ப இந்த மூணு பேர் வெளியே வர முடியாது. ஏன்னா யாருமே நடமாட்டம் இல்லை. யார்கிட்ட சத்தம் கொடுத்தாலும் என்ன செய்யாது, வெளியே கேட்காது. அப்ப அந்த மூணு பேரும் ஒரு ஆலோசனை பண்றாங்க, நம்ம செய்யற நன்மைகள்ல அல்லாஹ்வுடைய மனசை டச் பண்ற நன்மை ஏதாவது இருந்தா, எப்படி அல்லாஹ்வுடைய மனசை டச் பண்ற நன்மை ஏதாவது இருந்தா அதை கூறி நாம் தப்பித்து விடலாம்.
என்று ஆலோசனை செய்கிறாங்க. இது புகாரியுடைய ஹதீஸ், நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஒருவர் பிரார்த்தனை செய்கிறார், ரப்பே நாயனே யா அல்லாஹ், எனக்கு தாய் தந்தைகள் இருவர்கள் முடியாதவர்கள் இருக்கிறார்கள், நான் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் ஆட்டிலே நான் கரைக்கக்கூடிய அந்த பாலை முதன் முதலாக என் தாய் தந்தை அவர்களுக்கு புசிக்க கொடுத்ததற்கு பின்னால் தான் என் பிள்ளைகளுக்கு ருசிக்க கொடுப்பேன். இதுதான் என்னுடைய வழமை, ஒவ்வொரு நாள் கிழமையும் இதுதான். ஆனால் ஒரு நாள் நான் தூரமாக ஆடு மேய்க்க சென்று விட்டேன், வருவதற்கு தாமதமாகி விட்டது. ரப்பே, என் தாய் தந்தையர்கள் பசியில தூங்கிட்டாங்க, நான் இருந்தாலும் என் பெற்றவங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு தான் அடுத்து கொடுக்கணும்னு சொல்லி என் பெற்றவங்க தூங்குற இடத்துல நின்று கால்கடுக்க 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 எப்ப வரைக்கும், சுபுகு வரைக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாப்பா அம்மா எப்படி நடத்துறோம்னு. ஏ எந்திக்கிறியா இல்லையா? இல்ல வாப்பா, அப்ப பேசாம படு, எல்லாம் பாதுகாக்கணும். அவங்க சொன்னாங்க. இன்னொன்னு இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி வாப்பா அம்மாவும் இருக்கணும். நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படித்தானே. அப்ப நம்மிடத்துல நல்ல பாசமா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சமயத்துல நம்ம எப்படி அவங்க நடக்கணும். அப்ப நான் காலையில வரைக்கும் இருந்துட்டேன், ரப்பே காலெல்லாம் வீங்கிருச்சு. காலையில எழுந்த பிறகு அவங்களுக்கு நான் பால் கொடுத்தேன், அவங்க குடிச்சு எனக்காண்டி துவா செஞ்சாங்க. ரப்பே, இந்த நன்மை உன் உள்ளத்துல டச் ஆயிருச்சுன்னா, இந்த நன்மை உன்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்னால் இந்த பாறை என்ன செஞ்சிரு, அகற்றி விடு. பாறை கொஞ்சம் என்ன செஞ்சு அகன்றுச்சு. அப்ப முதல்ல பெற்றவர்கள் மீது இறக்கப்படுறது யாருடைய உள்ளத்தை டச் பண்ணும். அதோடு மட்டுமல்லாம அதை வச்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். சிக்கல்கள், பின்னல்கள், இடைஞ்சல்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லா விதத்திலும் இந்த வார்த்தையை அல்லாட்ட சொல்லி, பொதுவா சொல்லி காட்டக்கூடாது, அல்லாட்ட சொல்லலாம். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நீ மத்தவங்க செஞ்ச உபகாரத்தை தான் சொல்லி காட்டக்கூடாதுன்னு இருக்க, அது வாந்தி எடுத்ததுக்கு சமம். ஆனா நீ எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் உன்னை சொல்லி காட்டி கேட்கிற ரப்பே, இப்படிலாம் நடந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பாறை விலகியது. அடுத்து ஒருவர், எனக்கு ஒரு சச்சா மகள் இருந்தால், இது உறவு. அந்த சச்சா மகள் ஒரு வழியில சச்சா மகளை கட்டிக்கலாம். சச்சா மகளை நான் விரும்பினேன், அவ அவ என்ன விரும்பல. ஒரு காலத்துல சச்சாவுக்கு உடம்பு முடியல, சில திருகங்கள் தீனார்கள் தேவைப்பட்டது. என்னிடத்துல வந்தா சச்சா மக. அப்ப நான் சச்சா மகிட்ட சொன்னேன், நீ எனக்கு நீ இடம் கொடுத்தா நான் உனக்கு காசு தாரேன். சுருக்கமா சொல்றேன், நீ எனக்கு இடம் கொடுத்தா நான் உனக்கு காசு தாரேன். அவங்க ஒரு வழி இல்லை, அப்ப கூட வாப்பாவை காப்பாற்றணும் உம்மாவை காப்பாற்றணும் என்பதற்காக அந்த பெண் அதற்கு சம்மதித்தாள். கடைசியில் அவர் இடம் கொடுக்க முன் வந்த பொழுது அந்த பெண் சொன்னா, இத்தகில்லா, அல்லாவை நீ பஞ்சு பயந்து கொள், அல்லாவை நீ பயந்து கொள். எவ்வளவு மோசமான செய்தியினுடைய உச்ச உச்ச கட்டத்துல நம்முடைய உள்ளத்துல தக்குவா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு விலகி விட வேண்டும். இன்றைய காலகட்டத்துல நம்ம கண்டிப்பா துவா கேட்கலாம், யா அல்லாஹ் உனக்காக நான் டெய்லி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எப்பப்பப்பா எல்லா நேரமும் பயன்படுத்துவேன் ரப்பே, இந்த நோமின் காரணமாக நான் விட்டுட்டேன் ரப்பே, மகரிப் பிறகு தொடுவேன், அது வேற. ஏ அப்பா, பகல் முழுவதும் ரப்பே உனக்காக பார்க்க மாட்டேன், என் கண்ணை கொண்டு நன்மையை தான் பார்ப்பேன் என்று நீங்க ரப்புல் ஆலம்ட்ட தைரியமா கேட்கலாம். அப்ப அந்த அம்மா சொன்ன உடனே உடனே நான் விலகி விட்டேன் ரப்பே, என் உறவு விஷயத்துல நான் சரியாக இருந்தா நீ என்ன செஞ்சுக்கோ, என் கஷ்டத்தை நீக்கிற. பாறை விலகியது, விலகிருச்சா? மூணாவது, ஊழியர்களிடத்துல எப்படி நடக்கணும், ஒரு ஊழியர்களிடத்துல எப்படி நடக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் இருந்தார், அவருக்கு ஒரு ஆள் வேலை செய்ய வந்தாரு. அவர் வேலையினுடைய கூலி பெறுவது வந்து ஒரு கவலை அரிசி கோதுமை. மதிய டயத்துல கொஞ்சம் எனக்கு சம்பளத்தை கூட்டி தாங்களேன், என்னுடைய ஹதியாவை கொடுங்களேன் அப்படின்னா, நான் ஹதியாலாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை. ஹதியா இதுதான் அப்படின்னு சொன்ன உடனே என்ன கம்மியா இருக்கு, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லி போயிட்டார். புகாரியுடைய ஹதீஸ். இவர் என்ன செஞ்சாரு, அந்த தானியத்தை எடுத்து பூமியில உழுது அது என்ன செஞ்சு பெருக்கமா ஆகி அது நல்ல ஒரு அறுவடை வந்து அதன் மூலமா பெரிய ஒரு பரக்கத்து வந்து ஆட்டு ஆடுகள் ஆட்டுப்பண்ணை, மாடு மாடுகள் மாட்டுப்பண்ணை, ஒட்டகம் ஒட்டகங்கள் ஒட்டக பண்ணை. இது கப்சா கிடையாது, புகாரியுடைய உண்மையான ஹதீஸ், நம்மெல்லாம் கேள்விப்பட்டது. ரொம்ப வருஷம் கழிச்சு வாராரு. அவருக்கு பொதுவா அப்படித்தானே, வேலைக்காரங்க போயிட்டாங்கன்னா கொஞ்சம் ரோசத்துல போயிருவாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு சரி கேட்டு பார்ப்போம், நம்ம பாதி கூலியை தராரான்னு பார்ப்போம். உடனே அவர் வாராரு. என்ன யாரு ஞாபகம் இருக்கா? ஆ சொல்லுங்க, என்ன இருக்கு, என்ன வேணும்? ஏன்னா அவரு உன்னைய மாதிரி பத்தாயிரம் ஊழியரை பார்த்திருப்பாரு, அவருக்கு என்ன ஞாபகம் இருக்கும்? ஆனா ஞாபகப்படுத்தலாம், நான் இப்படி ஒரு நாள் உங்ககிட்ட கூலி வாங்காம போயிட்டேன். அவரா நீங்க? அந்த தெரியுது பதிலா ஆட்டு பண்ண, ஒட்டக பண்ண, மாட்டு பண்ண வந்தவனு கோபம் வருமா வராதா? அரை கிலோ தானியத்தை நான் சம்பளமா வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு போனேன். அத்தஸ்தஹசியூனி, என்னை நீ நக்கல் பண்றீங்களா? என் கூலிய கொடுங்க, ஆட்டு பண்ண மாட்டு பண்ண ஒட்டக பண்ணன்னு சொல்லி நக்கல் பண்றீங்க. உடனே அவர் சொன்னாரு, அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், நீ விட்டுட்டு போன பணத்துல அந்த பணத்துல நான் அபிவிருத்தி செஞ்சேன், உழைப்பு செஞ்சேன், அந்த உழைப்பினுடைய பிரதிபலன் தான் இது. இது முழுக்க முழுக்க உனக்குத்தான் சொந்தம். அல்லாஹ் எடுத்து செல். நம்ம விட்டுருவோமா? ஏன் நீ போன, போ.
அந்த ரெண்டு பேரும் ஆரம்பத்துல தான் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் இல்ல. ஆஹ் கிடையாது, அல்லாட்ட கொடுக்கணும். அப்ப ஊழியர்களிடத்தில நம்ம எப்ப அவங்களுக்குள்ள ஹதியாவை முழுமையாக ஒப்படைச்சிட்டோமோ அல்லாஹ்விடத்துல சொல்லி கேட்கலாம், யா அல்லாஹ் இப்படி ஒரு ஆள் வந்தாரு, அவர் அப்படிதான் கேட்டாரு, அவர் தானியத்தை விட்டுட்டு போயிட்டாரு, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தாரு, அவருடைய பணத்திலிருந்து நான் சம்பாதிச்சதை ஃபுல்லா கொடுத்துட்டேன், இது உண்மையிலே உன்னுடைய திருப்தியா இருந்தா அந்த பாறையை ஃபுல்லா நீக்கிது. பாறை முழுவதும் நீங்கியது. இப்ப மூணு விஷயம் விளங்கிருச்சா? ஒண்ணு, பெத்தவங்ககிட்ட கருணையா இருக்கிறது, கரெக்டா இருக்கிறது. ரெண்டாவது, குடும்பத்திட்ட கரெக்டா இருக்கிறது, கருணையா இருக்கிறது, கண்ணியமா இருக்கிறது. மூணாவது, தனக்கு கீழ் இருக்கக்கூடிய ஊழியர்களிடத்துல கருணையா இருக்கிறது, கண்ணியமா இருக்கிறது. இந்த மூணுமே தான் இறைவனிடத்துல நம்ம கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக அமையும். இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அது மாதிரி அல்லாஹு தஆலா யாரையும் எந்த காரணம் இல்லாம சோதிக்க மாட்டான். அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம ஒரு இது பார்க்கலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்துல ஒரு அம்மா இருந்தாங்க. தகலத் இம்ரஅத்தன் அலன் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் ஃபஸஅலத்துஹு இன் கான ரப்புஹு ஆதிலன் அவ் வாலிமன். தாவூத் அவர்களே, எனக்கு ஒரு சந்தேகம், அல்லாஹ் நீதமானவனா அநியாயமானவனா? அல்லாஹ் நீதமானவனா அநியாயமானவனான்னு கேட்டாங்க. என்னம்மா புது கேள்வி கேட்கிற? அல்லாஹத்தால எல்லாரிடத்திலும் நீதமாகத்தான் இருப்பான். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் வாலிமீன், அல்லாஹ் அநியாயக்காரர்களையே விரும்ப மாட்டான் என்கும் போது எப்படி அல்லாஹு தாலா அநியாயம் செய்வான்? அப்படி என்னமா அநியாயம் செஞ்சான்? உடனே அந்த அம்மா சொன்னாங்க, வஸஅலஹா அன் கிஸ்ஸத்திஹா வஸபபு சுவாலிஹா ஹாதா அன்னஹா அர்மிலத்துன். நான் ஒரு கணவன் இல்லாத விதவை. அந்த அம்மா சொல்லுது, நான் ஒரு கணவன் இல்லாத விதவை. இப்படி நான் விதவையா இருக்கும்போது வலதைஹா அபுனாஉன் தஊலுஹு மின் அமலிஹா, அவங்களுக்கு நிறைய சின்ன பசங்க, பெரிய பசங்க கிடையாது, சின்ன பசங்க. அவங்களுக்கு இந்த அம்மா தஊலுஹா பிஹ்ருக்கத்தின் ஹம்ரா, இந்த நூல் இருக்கு இல்லையா, நூலு நூல் தயாரிச்சு ஒரு பெரிய சிகப்பு துணியில கொண்டு போய் விரிச்சு வியாபாரம் வைக்கிறது. நூலுன்னா நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம ஊர் என்னது, தறி நெய்த ஊரு, அப்படித்தானே? நூலு நிறைய நெய்து நான் ஒரு சொகுப்பு துணியில வைத்து வியாபாரம் விற்பேன். இதை வச்சுதான் எங்க குடும்பமே கஞ்சிக்கு என்ன செய்யுது, அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்கு. இப்ப அந்த அம்மா சொல்லுது, அம்சி நேத்து லி தபீஅஹு வ துன்ஃபிகு மின் சமனிஹி அலா இயாலிஹா ஃபஅலத் தாலிக வ ஃபி தரீகி இன் கஸ்ஸ தாயிருன் அலா ஹிர்கத்திஹா. அந்த நூல்களை எல்லாம் ஒரு சிகப்பு துணியில நான் பொட்டணமா கொண்டு போகும்போது ஒரு மிகப்பெரிய பறவை அதை எடுத்து சென்று விட்டது.
முதலும் போயிடுச்சு, அன்னைக்கு கூலியும் போயிடுச்சு, நேற்று ஃபுல்லா என் குடும்பம் ஃபுல்லா பட்டினி. இதை சம்பந்தமா கேள்வி கேட்கத்தான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன். நூற்களையும் நெய்து அதை ஒரு சிவப்பு துணியில வச்சு வியாபாரம் விற்கக்கூடிய நான் தினந்தோறும் சந்தையில போய் விற்பேன். நேத்து கொண்டு போகும்போது ஒரு பறவை தூக்கி சென்று விட்டது என்று யார்கிட்ட போய் சொன்னாங்க? தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் சொன்னாங்க. இந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்கும்போது, இது முதல் நாள் நடந்தது, அம்மா பேசிக்கிட்டே இருக்கும்போது மறுநாள் தான் புகார் சொல்லுது. பேசிக்கிட்டே இருக்கும்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டிலிருந்து உள்ள வரலாமா என்று அனுமதி கேட்டு ஒரு பத்து பேர் நிக்கிறாங்க. உள்ள வரலாமா என்று அனுமதி கேட்டு ஒரு பத்து பேர் நிக்கிறாங்க. குல்லு அகதி மின்ஹும் மியாத்து தீனாரின் யுரீது மின் நபியுல்லாஹி தாவூத ஐயுத்தியஹா. ஒவ்வொரு பேருடைய கையிலையும் நூறு நூறு தீனார் கை பொட்டம் இருக்கு. பத்து பேர் வந்து நிக்கிறாங்க. பத்து பேர் கையிலையும் நூறு நூறு தீனார் நிக்கி இங்க வாசல்ல இருந்து அம்மா அவங்க வந்தவொடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அங்க நில்லுங்கம்மான்ட்டாங்க. நேரா போனா அந்த பத்து பேர் உள்ள வந்து இந்த நூறு தீனாரை நாங்க உங்க கையில பத்து பேரும் ஒண்ணு போல தந்துருந்தோம். என்னப்பா குறுப்பா வந்து ச சதக்கா செய்றீங்க, அது ஒண்ணு போல பேசி வச்ச மாதிரி என்னன்னு கேட்டாங்க. குறுப்பா வந்து நூறு பேரும் பத்து பேரும் நூறு நூறு தீனார் கையில வச்சிருக்கீல, என்ன காரணம்? அப்போ அவங்க சொன்னாங்க, ஃபஹாஜத் ரீஹு வஸகஃபல் மர்கபு வகாது யுக்ரிகுஹும் பி அன்னஹும் கானு ஃபி மர்கபின் ஃபில் பஹரி. கடல்ல நாங்க ஒரு கப்பல்ல பயணம் வந்து கொண்டிருந்தோம். வந்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல திடீரென்று ஒரு சூறாவளி காற்று வீசியது. ஃபஹாஜத் ரீஹ் வஸகஃபல் மர்கபு, அந்த காத்துல இந்த கப்பலுடைய ஒரு புறத்துல ஒரு துளை, ஒரு ஓட்டை விழுற மாதிரி ஒரு சூழ்நிலை நெருங்கிருச்சு. இப்ப அந்த ஓட்டை நல்லா விழுந்துருச்சுன்னா தண்ணி முழுவதும் என்ன செஞ்சிரும், கப்பலுக்குள்ள வந்தா அம்புடு பேர் என்ன செஞ்சிருவாங்க, இறந்துருவாங்க. இப்போ நாங்க வியாபாரிகள், துஜார், நாங்க யாரு, பத்து பேரும் வியாபாரிகள். நாங்க ஒருவருக்கு ஒரு மஷரா செஞ்சோம், எப்ப அல்லாட்ட கேட்போம், ரப்புல் ஆலமீனே அல்லாஹ், இதுல இருந்து எங்களை நீ காப்பாத்திட்டனா நாங்க என்ன செய்வோம், ஒரு நூறு நூறு தீனார இந்த நபிகிட்ட கொடுத்து அவங்க யாருக்கு தகுதியானவங்களோ அவங்களுக்கு கொடுக்கட்டும், யாருக்கு தகுதியானவங்களோ அப்படின்னு நியத்து வச்சோம். திடீரென்று ஃபைதன் தாயிருன், ஒரு பறவை வந்தது. அந்த பறவையினுடைய காலில் ஒரு பொட்டணம் இருந்தது, சிவப்பு துணி, அதுக்குள்ள நூற்கண்டுகள் இருந்தது. அதுல கொஞ்சம் கொஞ்சமா இருக்கக்கூடிய அந்த துணி நூறு கண்டுகளை ஃபுல்லா சக்குஃபு, அந்த துளை இருக்கு இல்லையா, ஓட்ட துளை, அதுக்குள்ள வச்சு நாங்க என்ன செஞ்சாங்க, கப்பல்காரங்க ஃபுல் ஃபுல்லா அடைச்சிட்டான். தொலை விழாம ஃபுல்லா அடைச்சி கரைக்கு திரும்புற வரைக்கும் அந்த கப்பலுக்கு என்ன செய்யல, ஒன்னும் ஆகல.
இது இந்த அம்மா யாரு கேட்டுக்கிட்டு இருக்கா? இந்த அம்மா கேட்டுக்கிட்டு இருக்கு. நேத்து இந்த அம்மாவுடைய வயிற்றுல அந்த பறவை வயிற்றுல அடிச்சிச்சுன்னு உளம்புனுச்சு. இந்த பறவை என்ன செஞ்சிருக்கு, நேரா அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய அங்க போய் போட்டுக்கிறது. யாருடைய ஏற்பாடு? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. உடனே சொன்னாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், வ நுரீது அன் யதசத்தக குல்ல அஹதி மின்ஹும் பிமிஅத்தின் தீனாரின் ஃபல்தஃபத நபி இலா தில்கில் மர்ஆ. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த நூறையும் வாங்கி, எப்பா ஐம்பது பேரையுடைய உயிரை காப்பாத்தினதுக்கு எந்த பறவைக்கு அந்த நூல் உதவியதோ, உங்க ஓட்டையை அடைப்பதற்கு நூல் உதவியதோ, அது யார யாருடைய நூல் அல்லப்பா, இந்த அம்மாவுடைய நூல். ஏமா அங்க வாங்க அப்படின்னு சொல்லி பைத்து நூறு ஆயிரம் தீனார்களை அந்த அம்மாவிடத்திலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒப்படைத்தார்கள். அன்பானவர்களே, இது எதுக்கு சொல்றோம்னா, அல்லாஹ் ஒரு கஷ்டம் தரும்போது உழம்பிடக்கூடாது, திணறக்கூடாது, முட்டிடக்கூடாது, முணங்கிடக்கூடாது, ஹக்கா நிக்கணும். ரப்புல் ஆலமீன் கஷ்டத்தை தந்தாம்னா பன்மடங்கு ரஹமத்து செய்வான். உண்மையா இல்லையா? பிள்ளைக்கு வேலை கிடைக்கல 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 கிடைக்கலன்னு சொல்லிட்டு உழம்பிக்கிட்டே இருக்க வேண்டாம். ரப்புட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருங்க, வேலை கிடைக்கும். ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா சும்மா இருந்த காசை சேர்த்து சம்பாதிக்காப்ல, நம்மகிட்ட தருவாரான்னு தெரியல, அது ரெண்டாவது. அல்லாஹ் அள்ளி கொடுத்துருவான், ரப்புல் ஆலமீன் அள்ளி வீசிடுவான். அன்பானவர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்திலே ரையான் என்ற சொருக்கம் இருக்கிறது, அது முழு ரிசர்வேஷன் நம்ம நோன்பாளிகளுக்கு மட்டும்தான். இந்த நோன்பு ஒருபோது நம்மை மறக்காது. இந்த நோன்பு நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன சியாம், நிச்சயமாக நோம்பும் வல் குர்ஆனும் யுஷ்ஃபஆனிலில் அபதி யௌமல் கியாமா, மறுமை நாளிலே வந்து அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்யும். யா அல்லாஹ், இந்த மனிதர் நோன்பு வைத்தார், யா அல்லாஹ் இந்த மனிதர் உனக்காக வேண்டி பசித்திருந்தார், தாகித்திருந்தார், தன்னுடைய ஆசைகளை இச்சைகளை அடக்கி வைத்திருந்தால், உண்மையிலே நீ தான் இந்த நோன்பை படைத்ததாக இருந்தால் இந்த நோன்பு இவருக்காக பரிந்துரை செய்கின்றேன் ரப்பே, இவரை நீ நரகத்திலே வந்து பாதுகாத்து விடு. அதே மாதிரி குர்ஆன், பகல்ல நோன்பு இரவுல குர்ஆன் ஓதுறது, இந்த குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடைசியாக நாம் பார்க்கணும்னா, இந்த நோன்பு என்பது நம்மளை வந்து பலகீனப்படுத்தாது, வலிமைப்படுத்தும். நீங்க நல்லா பாருங்க, இஸ்லாமிய வரலாறுகள் முழுவதையும் பாருங்க, இஸ்லாத்துக்கு எதிராக அப்ப இருந்து சரி இப்ப வரைக்கும் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய நாடுகளையும் இஸ்லாமிய உரிமைகளையும் நோம்புல தான் கைய வைக்கிறாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஹிஜ்ரி ரெண்டாம் ஆண்டு முதல் முதல் யுத்தம் என்னது? பத்ர். எப்ப நடந்துச்சு? நோம்புல தான் நடந்துச்சு. ஏன்? முஸ்லிம்கள் பலகீனம் ஆயிடுவாங்க. நோன்பு பலகீனத்தை தராது, பலத்தை தரும். நோன்பு தோல்வியை தராது, வெற்றியை தரும். நோம்புல கடையில உட்கார முடியாது, வியாபாரம் வைக்க முடியாது, கடையை அடைச்சா நஷ்டம் கிடையாது. அல்லாஹ் உனக்கு லாபத்தை பெருக்குவான். தொழுக நேரத்துல குர்ஆன் ஓதுறதுக்கு ஒரு மணி நேரம் கடையில உட்கார்ந்து ஓதுங்க, பரக்கத்தை கொட்டுவான். அப்ப நோம்புல தான் முதல் யுத்தம் நடந்துச்சு, மிகப்பெரிய வெற்றி. ரெண்டாவது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு இதே போன்று ஒரு ரமதான்ல தான் மக்காவை வெற்றி கொள்வதற்காக ரசூலுல்லாஹ் வந்தாங்களா இல்லையா? இதுவும் நோம்புல தான். இது யாரையும் பலகீனப்படுத்தல, பலப்படுத்தியது. ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இதே போன்ற ஒரு ரமலான் மாதத்தில பைத்துல் முகத்தஸ் இன்னைக்கு வரைக்கும் சிக்கி இருக்கு. ஐநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பைத்துல் முகத்தஸ் கிறிஸ்தவர்களிடத்திலே, யூதர் நஸ்ரானிகளிடத்திலே சிக்கி இருந்தது. அப்போது இதே நோம்புல தான் சலாஹுதீன் அய்யூபி என்பவர் நோம்போடு சென்று வெற்றி கொண்டார். நோம்பு நம்மளை பலகீனப்படுத்தாதுங்க. நோம்புல தான் அல்லாஹ் சோதனை தருவான். நோம்புல தான், ஆனா நோம்புல தான் சாதனையும் படைக்க முடியும். இப்ப இடைக்காலத்துல இஸ்லாமிய வரலாற்றுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தம் நமக்கு என்னன்னா, இந்த தாத்தாரியர்கள் முஸ்லீம்கள் வென்றது ஒரு காரணம் வந்துச்சு. அப்ப அந்த தாத்தாரிகளும் முஸ்லீம்களுக்கும் வந்த சண்டையில முஸ்லீம்கள் வெற்றி கொண்டார்கள். அது நடந்தது எப்போதுதான்? ரமதானிலே தான் நடந்தது. ரமதான் நம்மளை என்ன செய்யல, தோற்கடிக்க வைக்காது. இப்ப தற்காலத்துல இஸ்ரேலு முதன் முதலாக என்ன செஞ்சு, ரெண்டு ரமதானு கஷ்டம் கொடுத்துச்சு, ரெண்டு ரமதானும் யுத்தம் போயிடுச்சு. நம்ம ஒன்றும் தோற்கலைய, கடைசி வரைக்கும் பின்வாங்கவில்லை. அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் பின்வாங்காத ஒரு நல்ல ஒரு சக்தியை அந்த நாட்டுக்கு அல்லாஹ் கொடுப்பானாக. தைரியமா நிக்கியா, வா, சோறு இல்லையா, தண்ணி இல்லையா, உள்ளத்தில் அல்லாஹ் இருக்கின்றான். என் அல்லாஹ் உள்ளத்தில் இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் செய்ய முடியாது என்று துடித்தது. இன்னைக்கு வரைக்கும் போராடும். ஆனா என்ன தெரியுமா, அமெரிக்கால இருந்து ஒரு குழு, மத்தியஸ்த குழு, ஒரு பெரிய மகான் அதிபர் மூலமா போயிருக்கு. கண்டிப்பா ஒற்றுமை ஏற்படும். இந்த ரமதான்ல தான் அனுப்பியிருக்கிறாங்க சர்வே எடுக்கிறதுக்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதோடும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் எடுத்துக்கோங்களேன், இப்போ அஞ்சு சதவீதம் முஸ்லீம் இடஒதுக்கீடு ஆஹ் மகாராஷ்டிரா போச்சா, அது நோம்புல தான் கை வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் கொடுப்பான் பன்மடங்காக.
ரப்புல் ஆலமீன் கொடுப்பான் பன்மடங்காக. இப்படி எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, இந்த நோன்பு நம்மளை பலப்படுத்தி இருக்கிறதே தவிர ஒருபோதும் நம்மளை பலகீனப்படுத்தவில்லை. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா இந்த நோம்பிலே ரஹமத்தான இந்த நாளிலே கூறியதை போன்று நம்முடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், அதே போன்று நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஊழியர்கள், இவர்கள் மீது கருணையோடு, மற்ற பொதுமக்கள் மீது கருணையோடு இருந்து பரிபாலிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.